பேசாதீங்க. இந்த 2 நாளாக வீடியோ போடல, டென்ஷன் ஓவராக இருக்குது, திட்டாதீங்க சாமி. எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்தாலும் தான் லேட்டு.
நீ அக்கா வீட்டுக்கு போனாலும் சரி, ஆட்டுக்குட்டி வீட்டுக்கு போனாலும் சரி, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை.
சரிங்க சாமி, கம்முன்னு இருங்க கொஞ்ச நேரம். அக்கா வீட்டுக்கு போனேன்ல, அங்கே ஒரு சின்ன நிகழ்ச்சி நடந்து அதை பற்றி தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
சொல்லு சொல்லு, என்ன சொல்லு?
எப்படின்னா, வயசானவர் ஒரு 75 வயசு இருக்குது.
75 வயசு இருக்கு.
ஆமாம், இது உண்மை சம்பவம் தான், பொய்யல்ல. அவர் 75 வயசு இருக்குது. அவர் சாப்பாடு மட்டும் வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. பிச்சை கேட்குறாரு.
உங்கள் அக்கா வீட்டு, உங்கள் அக்கா கிட்டயா? சரி.
ஆமாம், சாப்பாடு மட்டும் இருந்தால் போடுங்கம்மா அப்படிங்கிறாங்க. அப்புறம் சாப்பாடு கொண்டு வந்து கம்மியாக தான் இருக்குதுங்க ஐயா, இந்த மாதிரி சாப்பாடு இல்லை, எல்லாம் சாப்பிட்டோம், அதனால் சாப்பாடு இல்லைங்களே அப்படின்ட்டு ஒரு 100 ரூபா கொடுத்தாப்புல கையில். கொடுத்துட்டு பார்த்தா அவர் வேண்டாங்கிறாரு. 100 ரூபாய் கையில் எடுத்து கொடுத்தா வேண்டாங்கிறாரு. பணமே வேண்டாம்மா, எனக்கு சாப்பாடு மட்டும்தான் வேணும். இப்படி சொன்னீங்கன்னா எப்படி, பக்கத்தில் கடை இருக்குது வாங்கிக்கோங்க அப்படின்னா, இல்லை வேண்டாம் அப்படின்ட்டு பக்கத்து வீட்டுக்கு போயிருக்காரு. அங்கே போனால் பேசுகிறாங்க, சாப்பாடு இல்லை போ போன்ட்டு. இதுக்கு ஒரு தேவையாக இவர் 100 ரூபாய்க்கு கொண்டு போய் வாங்கிட்டு போக வேண்டியதானே
அப்படின்ட்டு உங்கள் அக்கா பார்த்துட்டு நிற்கிறா ரோட்டில்.
இது என்ன இப்படி பண்ணுறாரு, 100 ரூபாய் வேண்டாங்கிறாரு, சாப்பாடு மட்டுமே கேட்குறாரு அப்படின்ட்டு பார்த்துட்டே இருந்தா. அப்புறம் பார்த்துட்டு இருந்துட்டு சரி எங்கே தான் போகிறாங்க அப்படின்னு நோட் பண்ணினா, அப்புறம் அந்த கோயில் பக்கம் ஒரு சின்ன குடிசை ஓலை போட்டு கட்டியிருக்குது. அதில் ஒரு அம்மா படுத்துட்ருக்காங்க.
சரி.
அப்புறம் இவ பக்கத்தில் இருந்து நோட் பண்ணிகிட்டே இருக்கா. சாப்பாடு கொண்டு போய் அந்த அம்மாவுக்கு சாப்பிட முடியாமல் ஊட்டி விட்றாரு. நீ சாப்பிடு சாமி, சாப்பிடு சாமின்ட்டு. அப்புறம் அந்த அம்மா இல்லை நீங்கள் சாப்பிடுங்க அப்படிங்கிறாப்புல. உங்களுக்கு முடியாது, நீங்கள் சாப்பிடுங்க அப்படிங்கிறாப்புல. சாப்பாடும் கம்மியாக தான் இருக்குது, எப்படி பத்துமா அப்படின்னு முடி, இல்லை இதை சாப்பிட்டுக்க, இல்லைன்னா நான் போய் வாங்கிட்டு வர்றேங்குது அந்த அம்மா. நான் எந்திரிச்சு போய் மொள்ள மொள்ள வாங்கிட்டு வரேன், 4 வீட்டில் வாங்கினா போதும் அப்படிங்கிறாப்புல. இந்த மாதிரி நிலமை நம்மளுக்கு யாருக்கும் வரக்கூடாது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் எங்கள் அக்கா உள்ளே போயிருக்குது. எதுக்கு இப்படி பேசுகிறீங்க, 100 ரூபா நான் கொடுத்து நல்லா வாங்கிட்டு வந்து சாப்பிட வேண்டியது தானே அப்படின்னு சொல்கிறாப்புல. என்ன பண்ணுறதுமா, 3 பசங்களை பெற்றோம், 3 பசங்களை பெற்று எங்களுக்கு இந்த நிலமை. மகன் வீட்டில் இருந்தோம் கொஞ்ச நாள், மகன் வீட்டில் தான் இருந்துகிட்ருந்தோம். இருந்துகிட்ருந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேரன் பேத்தி கூட விளையாண்டா அது சின்ன சின்ன சண்டை வந்ததுன்னா பேரன் பேத்தியை தாத்தா அடிச்சிட்டாரு. அதை வந்து மருமகன் நோட் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு இதுதான் சான்ஸுன்ட்டு இந்த பேரன் பேத்தி அடிக்கிறாங்கள்ல, அந்த சமயத்தில் இதை வச்சுட்டே கண்டபடி திட்டுறது. ஏன்டா இந்த சோத்துக்கு வந்து வக்கத்து இருக்கிறீங்க, போய் உங்களுக்கு சோறு ஒரு கேடா, உங்களுக்கு சோறு ஆக்கி கொட்டுறதுக்கு நாங்கள் இது பண்ணிகிட்ருக்கிறதா? போய் எங்கேயாவது முடங்க வேண்டியது தானே. கோயில் குளம் இருந்தால் எங்கேயோ போய் படுக்க வேண்டியது தானே, சும்மா இந்த சோத்துக்கு அலையிறீங்க அப்படிங்கிறதாமா, கண்டபடி பேசுகிறதாமா. இப்படியே பேசணும் முடி.
சரி, மனசு வெறுத்து வெளியே
மனசு வெறுத்துட்டாங்க. பேசிகிட்டே இருந்த தண்டச்சோறு தண்டச்சோறுங்கிறதாமா. தண்டச்சோறு, நீங்கள்லாம் இங்கே இருக்கிற நேரம் செத்து தொலைக்கலாமல்ல அப்படிங்கிறதாமா. நீங்கள் எதுக்கு இருந்துட்டு, எல்லாம் முடிஞ்சதில் போய் சாக வேண்டியது தானே, எங்களை உசுரை வாங்குறீங்க அப்படின்னே பேசியிருக்காங்க. தண்டச்சோறுனே பேசுகிறதாமே எப்போ பார்த்தாலும்.
சரி.
அப்புறம் பார்த்துட்டு சரி, பொறுக்க முடியாமல் இப்படி வந்து நாங்கள் இப்படியெல்லாம் அழுகிறோம் அப்படின்னு எங்கள் அக்கா கிட்ட சொல்லிகிட்டு இருந்திருக்குது. அப்புறம் நீங்கள் அதெல்லாம் கவலைப்படாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பசங்க பார்க்கலின்னா பொண்ணுங்க இருக்காங்கல்ல அப்படின்னு முடி ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. அவங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்க மாட்டேங்குது, அவங்களால வச்சிருக்க முடியல. அதனால் அங்கேயும் இருக்க முடியாது. ரெண்டு பொண்ணுங்க வீட்லேயுமே சூழ்நிலையில் அவங்க வச்சிருக்க முடியல, வீட்டு சூழ்நிலையில். அப்புறம் என்ன பண்ணுறது, சரின்ட்டு எங்கள் அக்கா பார்த்துட்டு முதியோர் இல்லத்தில் வேணால் சேர்த்திடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சரிங்கம்மா, இன்னும் என்ன பண்ணுறது, ஒன்றுமே முடியல, ஒரு துணிமணியும் எடுத்துகிட்டு வரல, ஒரு பணங்காசும் இல்லை, என்ன பண்ணுவாங்க பசிக்கு, ஒரு வாரம் ஆச்சாமா சாப்பிட்டு நல்லா. அப்புறம் சரின்ட்டு நான் பணம் மறுபடியும் கொடுத்து சாப்பிட வச்சு, அப்புறம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் துணிமணியெல்லாம் கொடுத்து, அப்புறம் குளிக்க வச்சு, நீங்கள் அவங்க எங்கள் அக்கா வீட்டுக்காரர் அவர் வந்து முதியோர் இல்லத்துக்கெல்லாம் வேண்டாம், இங்கே நமக்கு வேஸ்ட் குடோன் இருக்குது, அதில் வந்து நிறைய வேலை இருக்குது, சின்ன சின்ன வேலையை செஞ்சிட்ருக்கட்டும், இல்லைன்னா சும்மா பார்த்துட்ருக்கட்டும், இங்கே உட்காந்துட்டு ஏதோ காவலுக்கு இருந்த மாதிரி ஏதோ பார்க்குறாங்கல்ல, அந்த மாதிரி ஏதோ வாட்ச்மேன் வேலையாட்டம் கூட பார்த்துட்ருக்கட்டும், இங்கே இருந்துட்டு போகிறாங்க, அவங்க முதியோர் இல்லத்துக்கெல்லாம் வேண்டாம், சாகளவும் எங்கள் இதில் இருக்கட்டும், எங்களுக்கு ஒன்றும் எங்கள் அப்பா அம்மா இருக்கிற மாதிரி இருந்துட்டு போகிறாங்க அப்படின்ட்டு வச்சுருக்குறாங்க. அதனால் வயசான காலத்தில்
எங்கள் அண்ணனுக்கு எப்பேற்பட்ட மனசு பார்த்தியா?
அதான் அவருக்கு நல்ல மனசு.
நீ தான் இருக்கிறியே.
அவருக்கு எங்கள் அக்காவும் எங்கள் மனுஷனுக்கு வந்து ஒரு நல்ல மனசு இருக்கிறனால அந்த மாதிரியெல்லாம் பார்க்குறாங்க. அதான் இந்த மாதிரி வந்தவங்கள இந்த மாதிரி நீயும் இந்த மாதிரியெல்லாம் ஏதாச்சும் வந்தாலும் இந்த மாதிரியெல்லாம் ஹெல்ப் பண்ணு அப்படின்னு எனக்கு உங்கள்கிட்ட சொல்ல சொன்னாங்க, பண்ண சொல்லி.
நான் பண்ணி பண்ணி அசந்து போய் தான் இருக்கிறேன் இப்போ.
அதுதான் கேட்குறேன். சரி, சொன்னால் சொன்னாங்க, அவ்வளோதான்.